வணக்கம் நண்பர்களே, நம்ம கருப்சாமி நகர் சைட்டு பார்த்துட்டு அது பக்கத்தில் நம்ம பார்த்த வேலையை பிடிச்சி போய் இன்னொரு புது சைட்டு நமக்காக கொடுத்துருக்காங்க. வாங்க ஹாப்பியாக அந்த வேலையை பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலையை நேற்று நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒயிட் சிமெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.